ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சிங்க வந்து நிறைய பேர் அக்கா நீ சமைக்கிறப்ப வீடியோ போடு, சமைக்கிறப்ப வீடியோ போடு, சமையல் வீடியோ போடு, நிறைய நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நேத்து உங்க அண்ணன் சமைச்சனால சத்தியமா சொல்றேன்டி, எனக்கு வயிறெல்லாம் வெந்து ஒரு மாதிரி கப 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 கபன்னு ஆகி போச்சு. அதனால இங்க பாருங்க, நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. இங்க பாரு, நேத்தே உங்கள்கிட்ட தயிர் குடிச்சிட்டேன்னா இப்ப ஏன்னீங்கன்னா ஐயோ மீன் வரத்துக்கு அப்புறம் தயிர் திங்க கூடாது, சரி கழுதை அப்படி போதும் விடுங்க. அதனால எரியுது வயிறெல்லாம். நான் அடிக்கடி இந்த மாதிரி தயிர் பேக்கெட் இருந்துச்சுன்னா அது வந்து இந்த மாதிரி குடிப்பேன், எனக்கு அந்த பழக்கம் இருக்கு. இது என்ன பானையில பானை தெரியலையோ, பானையில என்னங்க வேகுதுங்கிறீங்களா? இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா சாப்பாடு. இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மீன் குழம்பு. இந்த பாருங்க மீன், காலையில மீன் வறுவல் வந்து போட்டு பரட்டி வச்சாச்சு. இப்பதான் வந்தாரு, 11:30 தான் வந்தாரு, மணி 12 ஆச்சு. அரை மணி நேரத்துக்குள்ளார நான் வந்து பெசரி வச்சுட்டேன். இதுல என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மீன் வறுவல் மசாலான்னு எங்க மதுரைக்குள்ள கிடைக்குது சரிங்களா. 10 ரூபா அந்த மசாலு சக்கரை அப்படின்னு சொல்லிட்டு அது, அதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி கொஞ்சம், கருஞ்சீரகம் அந்த பொடி கொஞ்சம், மிளகு சீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு, காஷ்மீர் சில்லி கலருக்காக லைட்டா காஷ்மீர் சில்லி எல்லாம் போட்டு அப்படியே பாருங்க எங்க பரம்பரை சட்டியில வந்து போட்டு அப்படியே குலுக்கி வச்சிருக்கேன். அதுக்கு பின்னாடி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காலையில மீன் வாங்குறப்பான்னு சொன்னோடனே புளி கரெக்டா பாருங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, இது நல்லா புளிப்பு சூப்பரா இருக்குது, அந்த டும்கூர் புளி மாதிரியே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழம்புக்கு நான் கழுவல, நான் இப்பயும் சொல்றேன், நான் கழுவ மாட்டேன். எப்பவுமே மீன் வாங்கிட்டு வந்தோடனே கழுவி கிழுவி வைக்க கூடாது. அது வந்து ஒரு மாதிரி சப்புன்னு ஆகி போயிடும், நீத்து போயிடும், உப்பு சாராது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா கல் உப்பு இருக்குல்ல, இந்த கல் உப்பு ஆல்ரெடி நான் போட்டேன், இன்னும் கொஞ்சம் உங்களுக்காக நல்லா கல் உப்பு நல்லா கை நிறைய போட்டு நல்லா அப்படி போட்டு போட்டு குலுக்கி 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 இங்க பாருங்க அளவா தான் வச்சிருக்கோம் ரெண்டே பேத்துக்கு. அதனால குலுக்கி குலுக்கி இப்படி வச்சிடணும் சரியா. எப்ப நம்ம குழம்புல போட போறோமோ அப்பதான் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணணும். இப்ப நான் என்ன பண்ண போறேன், என்னென்ன நறுக்கி வச்சிருக்கேன்னு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீன் வந்து மசாலா போட்ட மீனை தூக்கி இந்த சைடு அப்படியே வச்சிருவோம். நீ சாப்பாடு வந்து நான் குக்கர்ல வைக்கிறேன், இதுலதான் வச்சிருக்கேன், பானையில தான் வச்சிருக்கேன். அதனால அது அங்க இருக்கட்டும். இது வந்து உப்பு போட்ட மீன், அது அது வாட்டுக்கு ஓரமா இருக்கட்டும். இது வந்து புளி சரியா, அதுவும் வந்து அப்படியே ஊறிக்கிட்டு காலையிலே ஊறிச்சு, அதனால ஒண்ணுமே ஊற தேவையில்லை. நான் என்னென்ன நறுக்கி வச்சிருக்கேன் அப்படின்னா சின்ன வெங்காயம் தான் பெரும்பாலும் எல்லாரும் போடுவீங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறனால எப்பவுமே மீன் குழம்புக்கு பெரிய வெங்காயம் தான் போடுவேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடுசா நறுக்கிக்கணும். ரொம்ப நீள நீளமா நறுக்குனீங்கன்னா கொஞ்சம் வாயில போகும்போது நீளமா தான் இருக்கும். நார்மலா வந்து நறுக்கிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒண்ணு இல்ல ரெண்டு பெரிய வெங்காயம், இவ்வளவு பெருசா இருந்துச்சுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம். இதுல ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியா அந்த பாருங்க நார்மல் சைஸா நறுக்கிருக்கேன். 4 பச்சை மிளகாய் சரியா, ஒரு 4-5 பல்லு பூண்டு. இந்த பாருங்க பூண்டு வந்து கரெக்டா ஒரு 5-6 பல்லு, இந்த பாருங்க ஒரு 5-6 பல்லு நான் வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து நைஸா நிக்கணும். மல்லி கருவேப்பிலை. இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா பாத்திரம் வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா சிக்கனமா பாத்திரமே புழங்காம எப்படிக்கா நீங்க சமைப்பீங்க? நல்லா பாத்துக்கோங்க. இந்த தட்டிலே வச்சு இந்த உரலுக்கு பின்னாடி திருப்பி நக்கணும். முன்னாடி நச்சீங்கன்னா கூட ஒரு இதாக நக்காது, பின்னாடி தான் சரிசமமா இருக்கும். நல்லா புடிச்சுக்கிட்டு அப்படியே ஒண்ணு ரெண்டா, ஆனா கொஞ்சம் ரொம்ப திப்பி திப்பியா இருக்கக்கூடாது, கொஞ்சம் மைமையா இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பூண்டு நிறைய போடுறதுனால ஒரு தப்பும் கிடையாது. நல்லா மீன் குழம்பு சாப்பிட்டோம் நல்லா செரிமான தன்மை. அதனால நான் இதுக்குள்ளேயே வச்சு வச்சு பாத்திரம் அதிகமா புழங்கி அதை போட்டு விளக்கி அது எனக்கு எப்பவுமே பிடிக்காதியா. இதுக்குள்ள வச்சு அதுக்குள்ளேயே நான் போட்டு சமைக்கிப்பேன். சரியா? உங்க முன்னாடி லைவா தான் நான் எல்லாமே காட்டுறேன். அப்படியே போட்டு சரிசமமா அப்படியே வச்சு என்ன மீன் குழம்புல இது போடும்போது டக்குன்னு வதங்கிரும். கொஞ்சம் பெருசு பெருசா இருந்துச்சுன்னா போட்டா முழுசு முழுசு முழுசா இருக்கும், குழந்தை பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனாலதான் அதுக்கெல்லாம் அந்த பூண்டு கடுகு இதெல்லாம் பார்த்தா அம்மா அம்மா அப்படிங்க. அதனால சரியா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நச்சாச்சு. இந்த பாருங்க, உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்க. நல்லா மை மாதிரி நச்சுட்டு பாருங்க, தெரியுதா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு நப்பீங்களா அந்த மாதிரி நச்சு வச்சுட்டேன். உங்களுக்கு தெரியுதா? இப்ப அடுத்து வந்து நான் என்ன பண்ண போறேன், சரி, டக்கு டக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு முடிக்க போறேன். நச்சு வச்சுட்டேன். இப்ப அடுத்து என்ன பண்ண போறேன், ஆல்ரெடி வடச்சட்டி வந்து நான் கழுவி வச்சிருக்கேன். இப்ப பெரிய அடுப்புல தான் நான் வந்து செய்ய போறேன். அதனால பெரிய அடுப்பு மட்டும் நம்ம கவர் பண்ணி காட்டுவோம். சரியா? பெரிய அடுப்பு பத்த வச்சாச்சு. எங்க வீட்டுல இந்த கிச்சனை மட்டும்தான்டா ஒரு மாதிரி இருக்குது, ஆளை விட்டு சரி பண்ணணும். இப்ப சட்டி வந்து நல்லா காயட்டும், வெயிட் பண்ண. சட்டி வந்து நல்லா காய்ஞ்சிருச்சு. மீடியம் சைஸ் எண்ணெய், ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு நார்மலான எண்ணெய். அந்த மீனுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளோ ஊற்றுங்க. ஏன்னா இதெல்லாம் வதங்கணும். அதனால வந்து பாருங்க, ஒரு நார்மலா நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். தெரியுதா? இது வந்து இப்ப நல்லா காயட்டும். அதுக்கு முன்னாடி என்னென்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருங்க நான் அப்படியே எடுத்தே காட்டியாச்சு. சோம்பு, வெந்தயம், வேற எதுவுமே போடக்கூடாது. ரொம்பவும் போடாதீங்க. இந்த பாருங்க, நான் இந்த ஸ்பூன் போட்டிருப்பேன். ஆனா ஸ்பூன்ல வேற இதெல்லாம் எத்தனை வருஷம் டப்பா தெரியுமாடா வச்சிருக்கேன். சரி, பழச மறக்கக்கூடாது, எல்லாம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு சோம்பு நல்லா பொன்னிறமா வெடிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வெந்தயம். நிறைய பேர் மீன் குழம்புல கடுகு போடுவீங்க, டேஸ்டையே மாத்தி விட்டுரும். அது எப்படி மீன் குழம்புல கடுகு போடுவீங்கன்னு எனக்கு தெரியல. சரியா? ஆனா வந்து பாருங்க, இது வந்து நல்லா வெடிக்கட்டும். அப்படியே சந்தேகமா கேட்பாங்க, என்னடா கரண்டியா காணா? சரி விட்றான், இந்த கரண்டி இருக்குது, நமக்கு இருக்கவே இருக்கு கரண்டி. இந்த கரண்டி இந்த பாருங்க, நல்லா இப்படியே ஒரு மாதிரி பொன்னிறமா வந்துருச்சா? இந்த பொன்னிறமா அதோட நானா தனியா தான்ப்பா வீடியோ எடுத்துருக்கேன், அண்ணெல்லாம் இல்ல. இப்ப வந்து வெங்காயம் உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் எடுத்துங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்காக இப்போ நறுக்கிறது எல்லாத்தையும் போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நல்லா வந்து இப்ப இது பொன்னிறமா வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணு. இப்ப வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு அளவுக்கு நார்மலா வந்து வதங்கிருச்சு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூண்டு ஒண்ணு ஒண்ணு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கணும். சரிங்களா? நீங்க வதக்காம போட்டுறக்கூடாது, பச்சை வடை வந்துடும். இதை போட்டு சும்மா அப்படியே எண்ணெயில ஒரு வறுக்கணும். பச்சை மிளகாயும் கூட போட்டுருங்க, அந்த எண்ணெயிலே வந்து வதங்கட்டும். சும்மா ஒரு நிமிஷம் வதக்குறீங்கன்னா போதும். அப்படியே வதக்கி விட்டுட்டு அடுத்து என்ன பண்றீங்க அப்படின்னா தக்காளி. நம்ம மீன் அளவு பார்த்தீங்கன்னாலே கண்ணிங்க தன்னால எவ்வளவு தக்காளி போடணும் அப்படிங்கிறது தெரியும். நறுக்கி வச்சா அது உடனே அவ்வளவு தக்காளி போடணும்னு கிடையாது. அடுத்து தக்காளி நான் புளி வந்து கொஞ்சம் நார்மலா தான் சேர்ப்பேன். அதனால இந்த மீனுக்கு இந்த தக்காளி வெங்காயம் போதும். மிச்ச தக்காளி வெங்காயம் இருக்கு, ஒரு பாக்ஸ்ல போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். சரியா? நைட்டுக்கு ஏதாவது சட்னி கிட்னி அரைக்கும் போதும், இல்லை நாளைக்கும் சேர்த்துவேன். இது நல்லா வதங்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்சமா கல் உப்பு, இந்த பாருங்க, கொஞ்சமா கல் உப்பு போட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வதங்கும். இந்த பாருங்க, சரிதா? அப்படியே இது வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நல்லா வதங்கொட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். கருவேப்பிலை மல்லித்தழைகள் நீங்க லாஸ்டா கூட போட்டுக்கோங்க, இப்பயே போடணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. அப்படியே மெதுவா வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் நார்மல் ஸ்பீட் வச்சுருங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கணும். சரிங்களா? எண்ணெயிலே வதக்கினாதான் நல்லா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வரும். இது வதங்கட்டும். இப்போ சாப்பாடு வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வச்சு நான் வடிச்சிட்டு வரேன். இருங்க, வடிச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இருங்க. இப்போ வந்து பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. தெரியுதா? வெறும் வெங்காயம் தக்காளி பூண்டு பச்சை மிளகாய் இதுதான் போட்டிருக்கேன். சரியா? இருந்தாங்க, இப்படியே கூட காட்டுறேன் உங்களுக்கு. இந்தாங்க, நல்லா வதங்கிருச்சா? ஒரு மாதிரி தொக்கு செய்யற அளவுக்கு வந்துருச்சா? இப்படிதான் வைக்கணும். சரியா? எடுத்தோடனே எல்லாத்தையும் அள்ளி போட்டு அதை கரைச்சி இதை கரைச்செல்லாம் வைக்க கூடாது, குழம்பு ரொம்ப கேவலமா போயிடும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மசாலா என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து குழம்பு தூள். சரிங்களா? ஆச்சி குழம்பு தூள் இருக்கே அதுதான். சரியா? இப்ப அந்த மீனை பார்த்து பார்த்து தான் நான் போடுவேன். ஏன்னா அப்பதான் அளவு தெரியும். 1 2 3 போதும். நாங்க தனியா தான் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மல்லித்தூள், இந்த பாருங்க மல்லித்தூள். சரியா? மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கலருக்காக தான் நான் காஷ்மீர் தூள் போடுவேன், காரத்துக்காக இல்லை, நார்மலான காரமா இருக்கும். சரியா? போட்டுக்குவோம். குழம்பு தூள் வந்து இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம், ஏன்னா நாளைக்கு வரைக்கும் அதான் யூஸ் பண்ணுவோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்ப இதை நல்லா எண்ணெயிலே அப்படியே வதக்கணும். வதக்கணும் உடனே புளி தண்ணியை இங்க ஊற்றக்கூடாது. நிறைய பேர் பண்ணுவீங்க, மசாலா எல்லாம் வதக்கி விட்டோடனே புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிடுவீங்க. அது ஒரு மாதிரி துவண்ட மாதிரி ஆயிடும். அப்படி ஆகக்கூடாது. இங்க பாருங்க, நல்லா எண்ணெயிலேயே இந்த மசாலாவை வதக்கணும் ஒரு 2 நிமிஷம். நல்லா அந்த பச்சை வாசம் போற மாதிரி வதக்கணும். சரியா? இந்த நானா ஸ்டாண்டை பிடிச்சிட்டு தான் இது பண்றேன். தெரியுதா? தெரியுதா அந்த கலரு இப்படி இருக்கா? ஓரளவுக்கு வந்து இந்த பச்சை வாசம் போயிடும். போனவட்டி இந்த சொம்புல என்ன பண்ணணும், கரெக்டா ஒரு சொம்பு தண்ணி இப்படி ஊத்திடுங்க. ஊத்திட்டு இதை நல்லா கொதிக்கணும். ரெண்டே ரெண்டு துண்டு மாங்காய் மட்டும் கிடக்குது. இதையும் என்ன பண்ணுவேன், இதோட போட்டுருவேன். போட்டுட்டு இப்ப என்ன பண்ணுவோம், நல்லா அந்த மசாலா தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கரண்டி போட்டு நல்லா மெதுவா கலக்குங்க. ரொம்ப கலக்குனீங்கன்னா வெளியே தெரிச்சிடும். சரியா? அப்படியே இந்த குழம்போட கலர் இந்த ஒரு 2 துண்டு கிடக்கிறது வந்து நல்லா இது கொதிக்கும் போதே வெந்துடும். அதனாலதான் அந்த மசாலா போட்டு தண்ணி ஊத்துனோடனே வந்து நம்ம போடுறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குடிச்சு பார்க்கணும் உப்பு கரெக்டாக. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மீன் உப்பு போட்டு பிரட்டி வச்சிருக்கோம், அதை கழுவிடுவோம், அப்படியே போட்டு தொலைஞ்சிடாதீங்க. இப்போ வந்து இதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கொண்டு உப்பு போட்டுட்டு இப்போ மூடி வச்சிருவோம். இந்த பாத்துட்டீங்களா? இங்க பாருங்க, ரெண்டே ரெண்டு துண்டு மாங்காய் சும்மா பேருக்கு. சரியா? இப்ப இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்படி மூடி வச்சுட்டு இது நல்லா கொதிக்கிறப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கும். கொதிக்குதா? சரிங்களா? இப்போ கொதிக்கும் போது என்ன பண்றீங்க, இப்பதான் வந்து புளி கரைச்சு நம்ம ஊத்த போறோம். ஏன்னா கொதிக்க விட்டு ஊத்தினீங்கன்னா தான் அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, நான் போட்ட புளி அந்த கேப்புக்குள்ள இங்க பாருங்க, மீனை நல்லா கழுவிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கேப்பு கட கட கடன்னு சமைக்கிறதுக்கு இந்த பாருங்க, நல்லா சூப்பரா கழுவிட்டேனா பாத்துக்காங்க. சரியா? நல்லா கழுவியாச்சு. புளியை கரைச்சி, ஏன்னா மாங்காய் போட்டுக்கனால கொஞ்சம் புளி நார்மலா பார்த்து ஒரு அளவா ஊத்தணும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா கூட ஊத்திட்டு கூட பாத்துக்கோங்க. இப்ப நான் இதை ஊத்திட்டேன்னா புளிஞ்சிட்டு இந்த பாருங்க, கொஞ்சோண்டு அந்த தண்ணி அந்த புளி எல்லாத்தையும் வச்சிருக்கேன். வச்சுட்டு இப்ப இதை அப்படி கலக்கி விட்டு குடிச்சு பார்ப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சோண்டு ஊத்திக்கணும். ஏன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியா இருக்கு, அதனால கொஞ்சம் அப்படியே அந்த புளி கரைச்சு அப்படி ஊத்தி கொதிக்க வைக்கணும். அவ்வளவுதான். இப்ப குடிச்சு பார்த்துட்டா உப்பு தெரியும். ஏன்னா உப்பு மீன்ல போட்டு ஏன் புளிக்க வைக்கிறீங்க அப்படின்னா, மீன்ல வந்து மீன் குழம்புல போடுற உப்பு சாராது, அது நாளைக்கு தான் சாரும், இல்ல சாயங்காலமா தான் ஜாரும். அதனால பிரட்டி வைக்கும் போது உப்பு அதுல சாந்துரும். இப்ப நல்லா கழுவிட்டேன். இப்ப இது வந்து நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு வேணும்னா மல்லித்தழை கருவேப்பிலை இப்பயே போட்டுங்க, இல்ல லாஸ்டா போடுறதா லாஸ்டா போட்டுருங்க. சரியா? போட்டேன். இப்ப பாருங்க, புளிய கரைச்சி ஊத்தி இது வச்சிருக்கேன். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் லேசா வத்தணும். வத்தாட்டி மீன் போட்டுட்டு உங்களுக்காக காட்டுறேன். சரியா? வெயிட் பண்ணுங்க. நல்லா இப்படியே கொதிக்கணும். சரிங்களா? கொதிச்சு இப்ப இந்த நல்லா வத்தணும். இப்படியே மீன் போட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் வத்தணும். அந்த புளியோட அதெல்லாம் தெரியும் நமக்கு. நான் குடிச்சு பார்க்கும்போது அந்த டேஸ்ட் வரும். அது வரைக்கும் அப்படியே கொதிக்க விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம், ரொம்ப கொதிக்க விடாதீங்க. இப்ப வந்து பாருங்க, நார்மலா கொதிச்சிருச்சு. ஏன்னா மாங்காயும் வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. இந்த பாருங்க, ஒரு முக்கா வேகாத மாதிரி இருக்கும், ஆனா ஒரு முக்கா வேக்காடு வந்துருச்சு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, பக்கத்துல பாருங்க, மீனை பொரிக்கிறதுக்காக வச்சிருக்கேன். ஒரு ஒரு மீனா எடுத்து போட்டு ஒரு 5 நிமிஷம் தான் வந்து கொதிக்க விடணும். மீன் போட்டு ரொம்ப கொதிக்க விட்டீங்கன்னா பூரா உடஞ்சு ஒரு மாதிரி போயிடும். அதே மாதிரி மீன் போட்ட உடனே ஒரு கிண்டு கிண்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. அடிக்கடி அடிக்கடி போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனாலதான் உங்களுக்கு மீன் உடையும். இந்த அப்படி கொதிக்க பாத்தீங்க பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்காக. போட்டேனா, போட்ட கையோட என்ன பண்ண இப்படி அடி கூடுறேன். இப்படி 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 அடியில இருந்து இப்படி வரைக்கும் இப்படி சுத்தி சுத்தி கிண்டணும். அதுக்கப்புறம் நடுவாப்புல வந்து இப்படி போட்டு இப்படி கிண்டி விட்டு நல்லா அந்த மேல கிடக்குற மீன் எல்லாம் சும்மா அப்படி பேருக்கு இப்படி கிண்டி விட்டுரும். அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து கொதிச்சு வர்றப்போ ஒரு கிண்டு மேலாப்புல அழுங்காப்புல கிண்டுவேன். அவ்வளவுதான். சரிங்களா? அந்த பாத்துக்கோங்க. இப்படி கிண்டி விட்டு மூடி வச்சுட்டு, இது பெரிய அடுப்புல வச்சிருக்கிறதுனால ஒரு நார்மல் சிம்மு தெரியுதா உங்களுக்கு? நார்மல் அடுப்பு எரியுது. இந்த மாதிரி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. நான் கடைசியா காட்டுறேன்.
இந்த அடுப்புல சூப்பரா நம்ம பொரிக்கிறதுக்கு மீன் போடலாமா? வாங்க, ஒண்ணு ஒண்ணா சூப்பரா அழகா ஜம்முன்னு அப்படியே பார்த்தாலே கலர் சும்மா செம்மையா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்க. போடலாம். நான் தோசைக்கல்ல தான் பொரிப்பேன், வடச்சட்டில எல்லாம் போட மாட்டேன். சரிங்களா? சின்ன சின்ன பீஸா போடுவேன். ஒரு கல்லுக்கு ஒரு 3 பீஸ். இது வந்து வெலை மீன் பீஸ், சரிதான்? வெலை மீன் பீஸ். இந்த மாதிரி 3 பீஸ் மெது மெதுவாக தான் பொரிப்பேன். பாத்துக்கோங்க எப்படி இருக்கு. அப்படியே மெதுவா பொரியட்டும், கம்மியா வச்சுதான் பொரிப்பேன். சரியா? இப்ப மீன் கொதிக்கிட்டா அதையும் காமிச்சிட்டு ஃபினிஷிங் முடிச்சிடுறேன். ஆயிடி பிள்ளைங்களா, இப்ப வந்து பாருங்க மீன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. திருப்பி பாருங்க ரெண்டாவது வாட்டி இப்படி எப்படி இப்படி மெதுவா அப்படியே இருந்து பாருங்க. அப்படியே அழுங்காப்புல இது பண்ணா கூட மீன் உடையும். நீங்க என்ன பண்றீங்க அந்த பாருங்க, இப்படி மெது மெதுவா திருப்பணும். நம்ம தோசை திருப்போம்ல அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு மீனையும் தான். ஏன்னா இது கட்லா கண்டை, நீங்க நினைக்கிற விலையெல்லாம் கிடையாது. ஒரு கிலோவே 150 ரூபாயா 250 ரூபாயா தான் சொன்னார். அதனால வாங்கிட்டு தான் இந்த பாருங்க நல்லா கொதிச்சிருச்சா. அப்படியே ஒரு கொதி கொதிக்குதா, அப்படியே மீன் திருப்பலாமா? வாங்க மீன் திருப்புவோம். எப்படி இருக்குது மீன்? பொரிச்ச மீன் அப்படியே அழுங்கா அப்படி எடுத்து அப்படி போட்டு, என்னடா ஒரு மீன் எக்ஸ்ட்ரா கிடக்கு பாத்தீங்களா? இருங்க, ஒரு கையில திருப்ப முடியலடா. இருங்கடா, அது இருக்கட்டும். இப்படியே திருப்பி அப்படி போடுறோம். சரியா? அதே மாதிரி இந்த மீனையும் நல்லா அடி கூட மெதுவா எடுத்து மெதுவா இருக்கும். என்ன தெரிக்கும் மெதுவா பார்த்து பக்கத்துல நான் ஸ்பூனுங்கன்னு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி திருப்புங்க. இதை இப்ப திருப்புங்க. முடிஞ்சா இப்ப அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கிட்டு தான் இதை வந்து திருப்பணும். நான் தோசைக்கல்ல, ஏன்னா என்ன மிச்சமாகும்ல, அதனால தோசைக்கல்ல திருப்புவேன். பாருங்க, எந்த ஒரு இதுவும் பிய்யாம இதே மண்ணை விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் கற்பழிச்சிருப்பான். சரியா? இப்ப பிய்யாம கம்மியா வச்சு சிம்மில் வச்சு மீன் வந்து அப்படி பொரிச்சு எடுக்கணும். இன்னும் நல்லா பொரியணும், பத்தி பத்தி எடுக்கணும். இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதையும் காமிச்சிடறேன் இருங்க. நாங்க வந்து சாப்பிடுற சாப்பாடு வந்து வடம்புரி சங்கு. சரிங்களா? வடம்புரி சங்கு சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பொல பொலன்னு இருக்கும், சூப்பரா இருக்கும். சாப்பாடு வந்து நிறைய வரும். நான் சின்ன டம்ளர் தான் போடுவேன் ரெண்டு பேத்துக்குமே. ஆனா வந்து அது நிறைய வந்துடும். பாருங்க, யாரு அரிசி சாப்பாடு வாங்கினாலும் வலம்புரி சங்குன்னு கேட்டு வாங்குங்க. ஸோ நீள நீளமா இருக்கும். போர் தண்ணியில வச்சீங்கன்னா சூடா சாப்பிட்டப்ப மெல்லிசான சாப்பாடா இருக்கும். நல்ல தண்ணியில வச்சீங்கன்னா பழைய சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். ஆனா சூடா சாப்பிடும்போது கொஞ்சம் பெருசா இருக்கும். இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சாப்பாடுக்குள்ள வந்து குழம்பு எது இருந்தாலுமே வந்து ஒட்டிடும். இப்ப பாருங்க குழம்பு கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. சூப்பரா வந்து இன்னைக்கு அக்கா வச்ச மீன் குழம்பு, மீன் வறுவல், சுட சுட வடிச்ச வலம்புரி சங்கு சாப்பாடு. சரியா? எப்படி இருக்கு மீன் குழம்பு? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் மிதந்து அப்படியே வரும்போது இந்த இப்ப லாஸ்டா ஒரு கிட்டு. சரியா? நான் எவ்வளவு சமைச்சாலும் அடுப்படி வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அசிங்கமா பண்ண விட மாட்டேன். நான் பண்ண விட்டீங்கன்னா நேத்தெல்லாம் அப்படி இருந்துச்சு, தொடச்சிருவேன் கையோட. சரியா? ஏன்னா அடுப்படி பார்க்கும்போது நீட்டா இருக்குல்ல. பாத்துக்கோங்க. உங்களுக்காக மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு. ஓகே அக்கா, இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வச்சது எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாளைக்கு என்ன சமைக்கிறேன் அப்படிங்கறத வீடியோ போடலாம். Okay, bye, I love you.